Hi hello welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேப்பக்கிழங்கு ஆட்டுக்கால் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது ரைஸ், சப்பாத்தி, இடியாப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து நான் ஆட்டுக்கால் பாயா ரெசிபி போட்டிருக்கேன். இது வந்து நான் ரெண்டு டைப் ஆஃப் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஆட்டுக்கால் பாயா, அதுக்கப்புறம் வந்து சேப்பக்கிழங்கு போட்டும் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். ஆட்டுக்கால் பாயா ஃபஸ்ட்டு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு விசில் விட்டு சேப்பக்கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்க பாயாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த குழம்புக்கு தான் வந்து நம்ம வந்து ப ரெட் சில்லி பவுடர்ஸ் ஆட் பண்ணுவோம், பாயாவுக்கு ஆட் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வேக வச்ச சேப்பக்கிழங்கு இதையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சேப்பக்கிழங்கு பிடிக்கிறவங்க இந்த மாதிரி ஆட்டுக்கால் போட்டு சேப்பக்கிழங்கு குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு கொஞ்சம் வந்து குழ குழன்னு இருக்கும். பட் சேப்பக்கிழங்கு பிடிச்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இது, ஸ்பைஸியாக. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு லிக்விட் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, உப்பு இது எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் காரத்துக்கு வந்து நான் வந்து மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுக்கணும். வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக அந்த மாதிரி நான் சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக திக்காக இந்த மாதிரி ஆட்டுக்கால் சேப்பக்கிழங்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் இது. நீங்கள் பாயா பண்ணிட்டு கூட அதை எடுத்து அப்படியே இதில் இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிஷ்ஷஸ் வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த சேப்பக்கிழங்கு சாஃப்டாக அதோட குழ குழப்புனஸ் குழம்புல இறங்கி சூப்பராக இருக்கும். நான் இதை சுட சுட ரைஸோடு ஊற்றி சாப்பிட்டேன். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. நம்ம சேப்பக்கிழங்கு போட்டதும் நல்லா வந்து இந்த குழம்பு குழ குழப்புனஸ் ஆகிடும். அதோட சுட சுட ரைஸோடு இந்த குழம்ப ஊற்றி சேப்பக்கிழங்கை வந்து ஒரு பைட் வச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஸ்பைஸியாக. சூப்பரான லன்ச் ரெசிபி எங்களுக்கு முடிஞ்சுது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேப்பக்கிழங்கு பிடிக்காதவங்க இதை செஞ்சுக்க வேண்டாம், ஜஸ்ட் நார்மலாக பாயா சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பாயா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த குழ குழப்புனஸ் தான் இருக்கும். இதை சேப்பக்கிழங்கு போட்டதும் இன்னும் அதிகமாகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.